Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு சிகரெட் வாடையே பிடிக்காது, விட்ருங்களேன், சீனியர் நடிகருக்கு அட்வைஸ் செய்த விஜய். ஜனநாயகன் படத்தில் நடித்திருக்கும் விஜய் இந்த படத்தோடு சினிமாவிலிருந்து ஒதுங்கவிருக்கிறார். இதனையடுத்து அவரை திரையில் பார்க்க முடியாவிட்டாலும் அரசியல் களத்தில் பார்க்கலாம் என்பதால் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் அவரது ரசிகர்கள். இந்த நிலையில் சீனியர் அனுமோகன் விஜய் குறித்து ஒரு பேட்டியில் பேசியிருக்கும் விஷயம் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. சினிமாவுக்குள் நுழைந்த போது ஏகப்பட்ட விமர்சனங்களையும் கிண்டல்களையும் சந்தித்த விஜய் இப்போது தமிழ் சினிமாவின் அடையாளங்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் நடிக்கும் படங்கள் விமர்சன ரீதியாக அப்படி இப்படி இருந்தாலும் வசூலில் சக்கை போடு போடுவதாக கூறப்படுகிறது. கடைசியாக அவர் நடித்த கோட், லியோ, வாரிசு, பீஸ்ட் ஆகிய படங்கள் அந்த லிஸ்டில் தான் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயின் மார்க்கெட் உச்சத்தில் இருப்பதாக அவரது ரசிகர்கள் கூறுகிறார்கள். ரஜினிகாந்தின் படங்களை விடவும் அவரது படங்கள் அதிகம் வசூல் செய்வதாகவும் ரஜினிக்கு இணையான சம்பளம் வாங்குகிறார் என்றும் இண்டஸ்ட்ரியில் பேச்சு ஓடுகிறது. அது மட்டுமின்றி தனக்கு இருக்கும் உச்ச மார்க்கெட்டை விட்டுவிட்டுத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார் எனவும் தவெகவினர் தொடர்ந்து மேடையில் கூறி வருகிறார்கள். ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்திருக்கும் ஜனநாயகன் படம் இன்னும் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆக உள்ளது. இதுவரை படத்தின் பிசினஸ் எல்லாம் சக்கை போடு போட்டிருப்பதாக விஜயின் ஆதரவாளர்கள் குரல்கள் எழுப்பி வருகிறார்கள். வசூலிலும் பெரிய வேட்டை நடத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஜனநாயகனுக்கு போட்டியாக சிவகார்த்திகேயனின் பராசக்தி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆவதால் என்ன ஆகுமோ என்று தெரியவில்லை. இதற்கிடையே லியோ உள்ளிட்ட படங்களில் விஜய் சிகரெட் பிடிப்பதை வைத்து அவரை அரசியல் களத்தில் அவரது எதிர்த்தரப்பினர் விமர்சிப்பதும் நடந்து வருகிறது. படத்தில் மது சிகரெட் பயன்படுத்தும் சீனில் எல்லாம் நடித்து இளைஞர்கள் மத்தியில் அது ஒரு மாசான விஷயம் என நினைக்க வைத்த விஜய் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் எப்படி நல்லது செய்வார் என்பதும் அவர்களது கேள்வியாக இருக்கிறது. இந்த நிலையில் சீனியர் நடிகர் அனுமோகன் விஜய் குறித்து தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில், ஒரு படத்தில் விஜயுடன் நான் நடித்தேன். அப்போது எனக்கு சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இருந்தது. இப்போது விட்டுவிட்டேன். நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஓரமாக நின்று சிகரெட் பிடித்தேன். விஜய் என்னிடம் ஏதோ சொல்ல வந்தார். என் கையில் சிகரெட் இருப்பதை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டார். என்ன தம்பி என்னாச்சு என்று கேட்டேன். இல்லை அண்ணா, நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீர்கள் என்று கூறினார். பரவாயில்லை சொல்லுங்கள் என்றேன். இல்லை, எனக்கு அந்த சிகரெட் வாடையே பிடிக்காது, அது உடல் நலத்திற்கு கேடு, நீங்களும் இதை விட்டுவிடுங்களேன் என சொன்னார். அவர் எனக்கு வயது குறைவானவராக இருந்தாலும் என் உடல் நலன் மீது அக்கறை எடுத்து அதை சொன்னார் என்றார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.